பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி முப்பத்தி ஒன்று. அரிசியின் கதை. அரிசின்ற தமிழ் சொல் தான் ரைஸ் அப்படின்ட்டு வந்துச்சு. பயணத்தின் பொழுது ஏற்படுற காய்கறி பற்றாக்குறையை ஸ்கர்வி போன்ற பயண நோய்களுக்கு காரணமாக இருந்ததால் டச்சு நாட்டு வியாபாரிகள்லாம் ஒரு புத்திசாலித்தனமான காரியத்தை செஞ்சாங்க. இவங்க ரைபெக் என்றவரோட தலைமையில் தென்னாப்பிரிக்காவில் கேப் டவுனுக்கு ஆயிரக்கணக்கான மக்களை அனுப்பி வச்சாங்க. இவங்க இங்கேயே தங்கி பயணம் செய்கிறவர்களுக்கு வழியில் சப்ளை செய்வதற்காக கால்நடைகளையும் காய்கறிகளையும் பயிரிடணும். வழியில் இதை நிரப்பிக்கிட்டு பயண கப்பல்கள்லாம் இந்தியாவை நோக்கி உற்சாகத்தோடு நடைபோடுன்றது இவங்களோட ஏற்பாடு. அந்த இடத்த விட்டு எங்கே போகக்கூடாதுன்னு அந்த விவசாயிகளுக்கு கெடுபிடி வேறு. ஒரு சிலர் அங்கேருந்து தப்பித்து போனாலும் கேப் டவுன் ஒரு உணவு ஃபில்லிங் ஸ்டேஷனாக உருமாறுச்சு. இப்படி பல நாடுகள் உணவு காலனிகளை ஆள் நடமாட்டம் இல்லாத தீவுகளில் கடற்பயணங்களுக்காக உருவாக்குச்சு. இங்கிலாந்து நாட்டினர் அமெரிக்காவில் குடியேற சம்பவங்களும் தீர மிகுந்தது. இவங்க ஆயிரத்தி அறுநூற்றி ஏழில் எட்நூறு பயணிகள் ஒன்பது கப்பல்களில் இங்கிலாந்துலேருந்து வர்ஜீனியாவுக்கு புறப்பட்டாங்க. இவங்க கிட்ட சீஸு, ஓட்ஸு, ரொட்டி, பிஸ்கெட், உலர்ந்த பழங்கள், வெண்ணெய்லாம் இருந்துச்சு. தண்ணீர், பீர் போன்றவையும் இருந்துச்சு. சென்றடைகிற இடத்துல பயிரிடுவதற்காக மூட்டை மூட்டையாக விதைகளும் வச்சுருந்தாங்க. ஆனால் வழியிலேயே நூற்றி ஐம்பது பேர் காலியாயிட்டாங்க. போய் சேர்ந்தவங்க அங்கிருந்த செவிந்தியர்கள்கிட்ட தாக்கு பிடிப்பதற்காக சில நுணுக்கங்களையெல்லாம் கற்றுக்கொள்ள முயற்சி செஞ்சாங்க. ஆனால் கடுமையான உடல் உழைப்பை அவங்களால செய்ய முடியல. ரெண்டே ஆண்டில் அறுபது பேரை தவிர மற்றவங்க எல்லாம் இறந்து போனாங்க. ஆனாலும் இடம்பெயர்தல் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது. வர்ஜீனியாவின் புகையிலை வியாபாரம் இங்கிலீஷ் மார்க்கெட்டில் சூடு பிடிச்சதால வருபவர்களோட எண்ணிக்கை அதிகமாச்சு. வந்த காலனியாளர்கள்லாம் டர்னிப் போன்ற காய்கறிகளை பயிரிட ஆரம்பித்தாங்க. செவிந்தியர்கள் மக்காச்சோள ரொட்டி தயாரிக்கும் விதத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. பன்றிகளை காலனிக்காரர்கள் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் உழைப்பதற்காகவே நீக்ரோ அடிமைகள் கொண்டு வரப்பட்டு அவர்களின் விவசாயம் முற்றிலுமாக மாறிப்போச்சு. இதே போலவே டச்சு நாட்டினர் மன்ஹாட்டன் தீவில் தங்கள் விவசாயத்தை விரிவுபடுத்தினாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயிர்கள் இப்படி பயணத்தால் பரவினப்போ உணவு வகைகளும் புதிது புதிதாக அந்த பகுதியில் உருவாக ஆரம்பிச்சுது. குழந்தை பருவத்தில் உணவுன்றது ஏதோ பசிக்காக மாத்திரம்னு தோணினாலும் உடலின் ஊட்டத்திற்கு அது எவ்வளவு முக்கியன்றதை பின்னர் அறிந்து நம் உணவு முறையை நம்ம மாற்றிக்கிறோம். ஜேக்கப்ஸ் மேன்றவர் உணவு பழக்கத்தை பற்றி கூறுறப்போ மனிதர்கள் தன்னோட சுற்றுப்புறத்தில் என்ன கிடைக்குதோ அதையும் தன் முன்னோர்கள் எதை உண்டாங்களோ அதையும் தன் உணவு வழக்கமாக ஆக்கிக்கிறாங்கன்னு குறிப்பிடுகிறார். ஒரு பகுதியினர் வேறொரு பகுதியின் உணவு பழக்கத்துக்கு உட்படும் பொழுது இளைய தலைமுறை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு வயதானவர்களால் அதை ஏற்றுக்க முடியல. நம்ம ஊரில் டீனேஜ் பிரிவினர் விரும்பி சாப்பிட்ற உணவுகள் பெரும்பாலும் வெளிநாட்டு இறக்குமதியாகவே இருக்குது. ஒவ்வொரு இனமும் தன் அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப நுட்பமாக எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்றதை கற்றுக் கொடுக்குது. ஆப்பிரிக்கா ஆதிவாசி குழந்தை ஆரம்பத்திலேயே எந்த வெட்டுக்கிளிகளையும் புழுக்களையும் உணவாக்கி கொள்ள வேணும்னு தெளிவாக தெரிஞ்சுக்குது. சாப்பிட்ற விதங்களும் நாட்டுக்கு நாடு மாறுபடுறது. பாலினேஷியா போன்ற நாடுகளில் ஆண்கள் சாப்பிட்றத பெண்களும் பெண்கள் சாப்பிட்றத ஆண்களும் பார்க்கக்கூடாதுன்ற விதி இருக்குது. வடக்கு அரேபியாவில் ஆண்களுக்கு முன்பு பெண்கள் சாப்பிடக்கூடாதுன்றது ஒரு விதி.
சூடானில் வாயை மறைச்சிக்கிட்டு அடுத்தவங்க பார்க்காதபடி சாப்பிட்றது ஒரு வழக்கம். சில நாடுகளில் சாப்பிட்றது ஒரு கடமை. ஆனால் பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளில் உணவுன்றது உயர்ந்ததும் புனிதத்தன்மையும் கொண்டது. உணவின் மீது இருந்த மரியாதை உணவு தானியங்கள் மீது நம்மையும் அறியாமல் புனிதத்தன்மையை பூத்திட்டுறது. இது அரிசிக்கும் பொருந்தும். கிபி ஆறாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சமஸ்கிருத இலக்கியம் தசரகுமார சரிதம், அதில் கோமினின்ற திராவிட இன பெண்மணி அரிசியை சிக்கனமாக கையாண்ட விதத்தால் சிறந்த கணவரை தேடிக்கொண்டதாக குறிப்பு இருக்குது. அந்த இலக்கியத்தில் நெல் அரிசியாக பதப்படுத்தும் எல்லா முறைகளும் விரிவாகவும் நயமாகவும் கையாளப்பட்டுள்ளது. மூன்றாண்டுகள் பத்திரப்படுத்தும் அரிசி உடலுக்கு நல்லதுன்னு அப்பவே நம்பினாங்க. அரிசின்ற தமிழ் சொல் தான் ரைஸ் அப்படின்னு மறுவிச்சு. அரிசிக்கு லத்தீன சொல் ஒரைசா. அரேபிய வியாபாரிகள் இந்தியாவிலேருந்து அரிசியை கொண்டுட்டு போனாங்க. அது அரேபிய மொழியில் அல்ட்ரூஸ்ன்னு அழைச்சாங்க. அது ஸ்பானிய மொழியில் அர்ரோஸ்ன்னு ஆனது. கிரேக்கத்தில் ஒரைசான் மறுவிச்சு. இத்தாலிய மொழியில் ரைசோ ஆனது. அரிசியோட தோற்றம் பற்றி புனைவியல் கதைகள்லாம் நிறைய இருக்குது. ஜப்பானில் சூரிய தேவதை மூலமாக அரிசி வந்ததாக நம்பப்படுது. சூரிய தேவதை உழவுகிட்டு இருக்கப்போ சொர்க்கத்தில் பறந்து கொண்டிருந்த அன்னப்பறவை ஒன்று அவகிட்ட அரிசி விதைகளை அழிச்சிட்டு போச்சு. அந்த தேவதை அதை விதைக்க அதை பூத்து தானியங்களை அழிச்சுது. அதிலிருந்து வந்த மகசூலை ஜப்பானிய இளவரசருக்கு பரிசளிக்கும்படி அத்தேவதை ஆணையிட்டதாகவும் அப்படிதான் அது ஜப்பானுக்கு வந்ததாகவும் இவங்க கதை சொல்லுது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் மனதை உருக்கிற அரிசி கதை இருக்குது. கர்ணக்கடூரமான எஜமானிடம் அடிமைப்பட்டிருந்த குடும்பத்தை சார்ந்த சிறுமி அக்மே அவள் ஒரு நாள் மாலையில் வழித்து செல்கிற அருவியில் தன் கால்களை நனைத்தவனும் சோகமாக அமர்ந்திருந்தா. உழைத்து உழைத்தே உயிரை விட்டவள் அவள் தாய். எத்தனை நாட்களுக்கு தான் தந்தையர்கள் எஜமானின் சவுக்கடிகளை தாங்க முடியும்னு நினச்சி நீரின் கால்களை நினச்சி காலையில் மூழ்கிய போது தங்க இலையில சில தானியங்கள் மிதந்து வந்துச்சு. அதை எடுத்து அருகில் இருந்த சேத்துல அவள் புதைச்சா. அதுலேருந்து அடுக்கடுக்காக வந்த தங்க நாணயங்கள் அவள் குடும்பம் பெற்ற கடனை அடைக்க உதவுச்சு. அவள் தந்தை சுதந்திர மனிதரானார். அந்த தானியங்களே அரிசின்றது பிலிப்பைன்ஸ் நாட்டின் கர்ணவழி கதை. அருணாச்சல பிரதேசத்தில் பழங்குடி பெண் ஒருத்தி தான் முதல்ல அரிசியை பயிரிட்டதாக கருதி அவள் உருவத்தை அங்கே இருக்கிற கோயிலில் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. தாய்லாந்தில் விஷ்ணு இந்திரண்ட மக்களுக்கு அரிசியை பயிரிட கற்றுத்தருமாறு கட்டளையிட்டதாக கதை இருக்குது. புத்த மதத்திலும் அரிசிக்கு ஒரு புனிதத்தன்மை இருக்குது. சித்தார்த்தரின் தந்தையின் பெயர் சுத்தோதனர்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பெயருக்கு பொருள் தூய அரிசின்றதும், நலிந்த நிலையிலிருந்த சித்தார்த்தர் சுஜாதான்ற பெண் கொடுத்த பால் சாதத்தை சாப்பிட்ட பிறகுதான் தெம்பு வந்து தியானம் செய்து அன்றைய இரவே புத்தராகி மெய்ஞானம் பெற்றார்ன்றதால அரிசிக்கு அவங்க கிட்ட மகத்துவம் உண்டு. வைணவத்திலும் அரிசி பிரசித்தி. குசேலர் கொடுத்த அவளை கிருஷ்ணர் ரெண்டு வாய் உண்ட பொழுது எல்லா வளங்களும் அந்த ஏழைக்கு கிடைத்ததாகவும், மூணாவது முறை வாயில அவளை கிருஷ்ணர் போட போனப்போ ருக்மணி தடுத்ததாகவும், இல்லைன்னா முழு உலகமே குசேலர் வசமாயிருக்கணும் புராண கதை உண்டு. சீனத்தில் அரிசியை பற்றிய புனைவியல் சுவாரஸ்யமானது. ஒரு முறை வெள்ளத்தால் இல்லங்களெல்லாம் முழுகுச்சு, எல்லா பயிர்களும் அழிந்துச்சு, வேட்டையாடுறதுக்கு விலங்குகளும் அரிதாகி போச்சு. அப்போ அந்த வழியாக ஒரு நாய் வந்துச்சு. அது சீனர்கள் அருகே வந்தப்போ அதன் ரோமத்தில் சில மஞ்சள் விதைகள் ஒட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. உதிர்ந்த அதை புதைத்தப்போ அவற்றிலிருந்து நெல் விளைந்தது. எனவே முத்துக்களை விட அரிசி மணிகள் விலை உயர்ந்ததுன்னு அவங்க கருதுறாங்க.
புதைப்புலர் ஆராய்ச்சியில் India, China, Japan, Korea, Thailand போன்ற நாடுகளில் அரிசி பயிரிட்டதுக்கான ஆதாரங்கள் கிடச்சிருக்கு. இந்தியாவில் மாத்திரம் முப்பத்தேழு இடங்களில் அரிசி பயிரிட்ட தடயங்கள்லாம் கிடச்சிருக்கு. கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்கில் சீன பேரரசர் ஷன்னுங் என்றவர் ஐந்து விதமான தானியங்களை பயிரிட மக்களுக்கு கற்றுக் கொடுத்ததாகவும் அதில் அரிசியும் ஒன்றுன்னு கூறப்படுது. அரிசி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கிழக்கு சீனாவிலிருந்து ஜப்பானுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. கூடிய சீக்கிரமே இது ஜப்பானிய வாழ்க்கையின் அங்கமாக மாறிப்போச்சு. அரிசியை வீண் செய்பவர்களின் விழிகள் குருடாகிவிடும்ன்ற ஜப்பானிய பழமொழி கூட இருக்கு. வைக்கோல் பொரிய ஜப்பானியம் புத்தாண்டு குறியீடு. ஆப்பிரிக்காவில் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அரிசி பயிரிட ஆரம்பிக்கப்பட்டது. ஜாவா நாட்டில் மாலுமிகள் அதை ஆப்பிரிக்காவுக்கு கொண்டு போனாங்க. தமிழ்நாட்டிலிருந்து கிழக்கு கடற்கரை மூலமாக அரிசி பல்வேறு நாடுகளுக்கு போச்சு. அரிசி குறித்து செல்யூகஸ் நிக்கேட்டர் சந்திரகுப்த மௌரியரிடம் தூதரா பணியமர்த்திய மெகஸ்தனிஸ் எழுதியிருக்கார். இந்தியர்கள் ரொம்ப சொற்பமாக சாப்பிட்றாங்க, ஆனந்தமயமாக வாழறாங்க, எளிமையாக இருக்காங்க, பலி கொடுக்கும் பொழுது மட்டுமே மது அருந்துறாங்க. இவங்க மது அரிசியிலிருந்து தான் தயாரிக்கப்படுது. பெரும்பாலும் அரிசியே இவங்க பிரதான உணவு. இவங்க நல்ல டேஸ்ட் உள்ளவராக இருக்கிறாங்க, பசித்தா மட்டும் ருசிக்கிறாங்க. அரிசியை பற்றி பைபிளில் எந்த குறிப்பும் இல்லை. நைல் சமவெளியில் கிபி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரிசி பயிரிட்டதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. அலெக்சாண்டர் இந்தியாவிலேருந்து திரும்பி போனப்ப அரிசியும் எடுத்துக்கிட்டு போனார். அலெக்சாண்டரோடு வந்த அரிஸ்டோஃபுலஸ் அரிசியை வினோத பயிர், நிற்கிற தண்ணீரில் வளர்கிற பயிர், ஐந்தடி உயரம், நிறைய கதிர், அமோக விளைச்சல்னு வியந்து குறிப்புகள்லாம் எழுதியிருக்கார். இவருடைய ஆசான் அரிஸ்டாட்டில் தான் அதை ஒரைசான்னு முதல்ல அழைச்சார். அரேபிய மாலுமிகள் இந்தியாவிலேருந்து ஈரான், எகிப்து போன்ற நாடுகளுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அங்கேருந்து அது ஸ்பெயின், சிசிலி, இத்தாலி போன்ற நாடுகளுக்கும் பரவுச்சு. முதலாம் பீட்டர் ரஷ்யாவை ஆண்டப்போ அதை ஈரான்லேருந்து இறக்குமதி செஞ்சார். அமெரிக்காவுக்கு அரிசி அறிமுகமானது. மடகாஸ்கர்லேருந்து போன ஒரு கப்பல் தெற்கு கரோலினா மாநிலத்தில் பழுது பார்ப்பதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டது. கப்பல் சரியானதும் பயணம் தொடங்குச்சு. ஆனால் கப்பலில் தலைமை கேப்டன் அங்கே ஒரு மூட்டை நெல்லை விட்டு போனார். அப்போ தான் கரோலினாவில் அரிசி பயிரிடும் பழக்கம் ஆரம்பமாச்சு. அரிசியை முதல்ல சாப்பிட்ட அமெரிக்க ஜனாதிபதி தாமஸ் ஜெபர்சன் யாருக்கும் தெரியாமல் பிரெஞ்சு நாட்டிலேருந்து ஒரு மூட்டை அரிசி அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு போனார். அப்போ அவர் நாட்டின் தூதுவராக இருந்தார். மெக்சிகோவில் இறக்குமதியான கோதுமையில் சில நெல் தானியங்களும் கலந்திருந்தது. அந்த கலப்பினமே மெக்சிகோவிற்கு வரப்பிரசாதமாக அமைஞ்சுது. கலிஃபோர்னியாவில் தங்கத்தை தேடி நிறைய பேர் வந்தாங்க. அப்படி வந்தவங்களில் நாற்பதாயிரம் சீனர்களும் அடங்குவாங்க. அவங்க சாப்பிட்றதுக்காக நெல் பயிரிட வேண்டியது கட்டாயமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அரிசி உற்பத்திக்கு அங்கு பல்கி பெருகியது. ஜெர்மனியிலும் சுவிட்சர்லாந்திலும் ஆராய்ச்சியாளர்கள் பீட்டா கரோட்டினின் அதிகமுள்ள அரிசியை கண்டுபிடிச்சாங்க. விட்டமின் ஏ சத்து அதிகமுள்ள அந்த அரிசி வகையை தங்க அரிசின்னு சொன்னாங்க. அரிசி குறித்து பல்வேறு பழமொழிகளும் உண்டு. ஒரு விவசாயி அரிசியை அறுவடை செய்ய எண்பத்தி எட்டு முறை மெனக்கெடுவதாக ஜப்பானிய பழமொழி குறிப்பிடுகிறது. பைத்தியத்தை போல நடந்து கொள்பவர்களை கடவுளின் பங்கு அரிசி சாப்பிட்டதாக இலங்கையை திட்டுகிற பழமொழியும் உண்டு. நன்றி, வணக்கம்.